Sheeba அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி பொட்டுக்கடலையில் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். ஒரு கப்பு பொட்டுக்கடலை, ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு முக்கால் கப்பு நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் கூட பாதி ஆயிலு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்குறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் பவுடர், அவ்வளோதான். இப்போ நான் இதெல்லாம் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம், சர்க்கரை பொட்டுக்கடலையை. இப்போ பாருங்கள், ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருந்த நெய்யை அதில் சேர்த்துருவோம். இது சூடான பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் அரைச்சது எவ்வளோ நைஸாக இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் பால் பவுடர் போதும். நெய் சூடாயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக சூடு இருந்தால் போதும். நம்ம இந்த அரைச்சி வச்சது இந்த மிக்ஸை அதில் போட்டு கிண்டிடலாம். இங்கே பாருங்கள், நம்ம அரைச்ச அந்த பொட்டுக்கடலை சர்க்கரை எல்லாத்தையும் அந்த நெய் சூடான ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. சூடானவுடனே இதை கொட்டி அப்புறம் இந்த மாதிரி டைட்டாக கலரிடுங்க. கொஞ்சம் லிக்யூடாக இருந்துச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் பொட்டுக்கடலையை மிக்சியில் ஓட விட்டு போட்டுருங்க. ஒரு தட்டில் நெய் தடவிருக்கேன். நம்ம அதில் கொட்டி செட் பண்ணிடலாம். ஆறின பிறகு கொஞ்சம் நெய்யோட சூடு ஆறும். அது ஆறின பிறகு நம்ம பீஸ் போடலாம். இதை பாருங்கள், தட்டில் இப்படி போட்டு நம்ம சமப்படுத்திக்கலாம். இது நல்லா ஆறட்டும். உங்களுக்கு பால் பவுட்ரு போடணும்னு விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வெறும் பொட்டுக்கடலை போட்டால் கூட போதும். நான் போட்டிருக்கேன், கொஞ்சம் டேஸ்ட் அதிகம் கொடுக்குன்றதுக்காக போட்டிருக்கேன். இது நல்லா ஆறட்டும். இந்த பால் பவுட்ரு வந்து சூட்டில் போடும்போது சில வேளை இந்த பாருங்க, அந்த வெறும் குண்டு குண்டாக வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். பால் பவுட்ரு வந்து பத்து ரூபா பாக்கெட்லாம் விற்கிது பாருங்க, அது மாதிரி போட்டுக்கோங்க. இதை நல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சிடலாம், இல்லை வெளியவும் வைக்கலாம். ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம இதை கட்டம் போட்டு காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்கள், தட்டில் போட்டது நல்லா செட் ஆகிருக்கு. இப்போ கட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக கட்டம் கட்டமாக வந்திருக்கு. பொட்டுக்கடலையில் குழந்தைங்களுக்கு இப்போல்லாம் சத்து இதில் செஞ்சு கொடுங்க. பாருங்கள், எடுக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக வருது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், பொட்டுக்கடலையில் ஒரு ஸ்வீட்டு. அதிக நேரம் அடுப்பில் வைக்க வேண்டியதில்லை. நெய்யை சூடு பண்ணால் போதும். பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் பால் பவுட்ரு போட்டு செஞ்சுருக்கேன். பால் பவுட்ரு வேணான்னா நீங்கள் விட்டுடலாம். அப்படியே போட்டு தட்டில் க கிண்டிட்டு தட்டில் போட்டு த தட்டிட்டு இப்படி பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ரவுண்ட் ரவுண்ட் பாலாக பண்ணணுன்னாலும் பண்ணலாம். நம்மளுடைய கை வண்ணம் தான். இதை நீங்களும் செய்யுங்க, சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பொட்டுக்கடலை ஹெல்த்தியானது. இதையும் சாப்பிட்டு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.